Hello friends, welcome to my channel. நம்ம சேனலில் ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது நம்ம தக்காளி மட்டும் தான் யூஸ் பண்ணி பிரியாணி பண்ண போகிறோம். நம்ம சேனலை நீங்கள் இப்போ தான் பார்க்கதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஒரு கடாயில் நான் ஒரு 4 ஸ்பூன் நெய் ஆட் பண்ணுறேன். நெய் ஆட் பண்ணிவிட்டு ஒரு 4 ஸ்பூன் தேங்காய் எண்ணெயும் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. மற்ற எண்ணெய் இல்லாமல் தேங்காய் எண்ணெயும் யூஸ் பண்ணுங்கள், அதான் நல்லாயிருக்கும். அப்புறம் நம்ம சோம்பு, இந்த பட்டை, பிரியாணி இலை, கிராம்பு எல்லாம் எடுத்து வச்சுருப்போம்ல, அதெல்லாம் போட்டு நல்லா அதை பொரிச்சிக்கலாம். அது நல்லா பொரியட்டும். இதுக்கு நம்ம ஒரு பல்லாரி கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த பல்லாரியும் ஆட் பண்ணி போட்டு நல்லா வதக்கிக்கலாம். தக்காளி வந்து நீங்கள் நல்லா பெருசாக நல்லா பழுத்த தக்காளியாக நல்லா ரெட் கலரில் இருக்கணும், அந்த மாதிரி தக்காளியாக எடுத்துக்கோங்க. நம்ம கலரிங்க்கு எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அந்த தக்காளி கலர் மட்டும்தான். இது வந்து நீங்கள் நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுக்கோங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். இது நம்ம பல்லாரி நல்லா குக் ஆகிட்டு இப்போ நம்ம தக்காளியை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா அந்த எண்ணெயிலையும் அந்த நெய்யிலையுமே போட்டு தக்காளி நல்லா வதக்கிக்கோங்க. சூப்பராக வதங்கணும். நீல வாக்கில் கட் பண்ணால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணி நல்லா வதக்கிக்கோங்க. மல்லி இலை வந்து ஒரு கப்பு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். மல்லி இலை வந்து தாராளமாக ஆட் பண்ணுங்கள், அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு கப் அளவு நம்ம வந்து புதினாவும் ஆட் பண்ணிக்கணும். நல்லா மல்லி இலை ஆட் பண்ணதுக்கப்புறம் புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் இறக்கும் போச்சுலேயும் நீங்கள் இந்த மல்லி இலையும் புதினாவும் ஆட் பண்ணி இறக்கிக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப ஈஸி, ஆனால் ரொம்ப டேஸ்டியான பிரியாணி. யார் வேணாலும் ஈஸியாக செய்யலாம். நான் ஒரு ஸ்பூன் மட்டன் மசாலா, கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் வத்தல் பொடி, இந்த மூணு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மூணையும் நல்லா ஆட் பண்ணி நம்ம நல்லா வதக்கிக்கலாம். நல்லா பிரியாணி வாசம் நல்லா சூப்பராக வரும். நல்லா ஆட் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் லெமன் எடுத்து வச்சுருக்கேன். இந்த ஆஃப் லெமனை இதில் நல்லா புழிஞ்சு விட்டுருங்க. நல்லா புழிஞ்சு விட்டு அதை நல்லா ஒரு வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கட்டும். ஏன்னா நம்ம தக்காளி பிரியாணி செய்யறதுனால நமக்கு ஆஃப் லெமன் போதும். நல்லா வதக்கிங்க. ஒரு ஸ்பூன் கட்டி தயிர், இது வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ண தயிர் தான், அதனால் நீங்கள் வீட்டில் உள்ளதே கூடுமான வரைக்கும் ஆட் பண்ணுங்கள். நெய்யுமே வீட்டில் எடுத்தது தான். நம்ம தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நான் எப்படி எடுக்கிறதுன்னு ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருக்கேன், நீங்கள் இப்போ அதில் பாருங்கள். நான் 2 கப் அரிசி, பாஸ்மதி அரிசி எடுத்து ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்கேன். 2 கப் அரிசிக்கு 4 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணுவேன் நான். இப்போ நான் ஏற்கனவே 1/2 அன் ஹவர் ஊற வச்சுருக்க பாஸ்மதி ரைஸை அதில் கொட்டி நல்லா அந்த பாஸ்மதி ரைஸை கொஞ்சம் சிம்மில் வச்சு நல்லா இது பண்ண மசாலாவோடு நல்லா கிண்டி விட்டுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இதே யூஸ் பண்ணி நீங்கள் வெஜிடபிள் செய்யலாம், சிக்கன் செய்யலாம், மட்டன் செய்யலாம். அந்த மாதிரி யூஸ் பண்ணி நம்ம சிக்கன் வந்து ஈஸியாக குக் ஆயிரும். நம்ம மட்டனை வந்து கொஞ்சம் வேக வச்சு இது கூட ஆட் பண்ணணும். மட்டன் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்ல, அதனால மட்டனை வந்து நம்ம வேக வச்சு ஆட் பண்ணணும். வாட்டர் வந்து 2 டம்ளர் அரிசிக்கு வந்து 4 டம்ளர் வாட்டர் ஆட் பண்ணியிருக்கேன். கரெக்டாக 1 டம்ளருக்கு 2 டம்ளர். நீங்களும் அந்த மாதிரி ஆட் பண்ணுங்கள், கரெக்டாக ஆயிரும். நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். க்ளோஸ் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணி சூப்பராக பிரியாணி ரெடி ஆகிட்டு. ஒரு எதுவுமே பிடிக்கவும் இல்லை, ஒன்றும் செய்யலை. ஒரு 5 மினிட்ஸில் பிரியாணி ரெடி ஆகிட்டு. ஏன்னா பாஸ்மதி அரிசி நம்ம ஊற வச்சுருக்கிறதுனால 5 மினிட்ஸ்லேயே ஈஸியாக குக் ஆகிட்டு நம்ம இறக்கும் போச்சில் ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணி நல்லா கிளறி விட்டுக்கலாம். சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. உங்கள் வீட்லேயும் இதை ட்ரை பண்ணுங்கள். நம்ம எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா மொத்தத்திலே ஒரு டோட்டலாகவே ஒரு 15 மினிட்ஸ் தான் ஆகும். ரொம்ப ஈஸியான பிரியாணி, ரொம்ப டேஸ்டியான பிரியாணி. என் வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
ஷேர் பண்ணுங்க. என்ன வேணால் கொடுக்கும்.
Thank you friends.